சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள கே. புதுக்குளம் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் ஸ்ரீ நவநீத பெருமாள் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
கும்பம் என்றால் நிறைத்தல் என்று பொருள். நம் ஆலயங்களில் வீற்றிருக்கும் விக்கிரகங்களுக்கு அபிஷேகங்கள் மூலம் இறை சக்தியை நிறைத்தலே கும்பாபிஷேகம். இதனை சைவர்கள் மகா கும்பாபிஷேகம் என்றும் வைணவர்கள் மகா சம்ப்ரோக்ஷணம் என்றும் அழைக்கிறார்கள். மேலும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் மூலம் யாகங்கள் செய்யப்பட்ட தீர்த்தங்களால் இறைவன் மீதும் கோபுரங் கலசங்கள் மீதும் புனித தீர்த்தங்களால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. கும்பாபிஷேகம் மூலமாகவே விக்கிரகங்கள் தெய்வ சக்தியை பெறுகின்றன. பெரும்பாலும் கும்பாபிஷேகமானது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்யப்படுகிறது. இதன் காரணம், நம் கும்பாபிஷேகம் செய்யும் போது சாத்தப்பட்ட அஷ்டபந்தனமானது 12 வருடங்கள் வரைதான் சக்தியோடு இருக்கும். மேலும் கோயில்களில் ஏதேனும் புனரமைப்பு செய்தாலும் கும்பாபிஷேகம் செய்யப்படும். கோவில் கும்பாபிஷேகம் பார்த்திருப்பீர்கள், கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அந்த கும்பாபிஷேகம் என்பது என்ன, அதில் என்னென்ன பூஜைகள் செய்கிறார்கள் என்று பலருக்கும் தெரியாது. அது குறித்து தெரிந்து கொள்வோம் வாங்கள். கும்பாபிஷேகம் என்பது குறிப்பிட்ட இடத்தில் அமைக்கப்பட்ட கோவில்களில் சம்பந்தப்பட்ட தெய்வ திருமேனிகளின் மீது தெய்வ சக்தியை எழுந்தருளும்படி செய்வதற்கான வழிமுறைகளை செய்வது கும்பாபிஷேகம் ஆகும். அது ஆவர்த்தனம், அனவர்த்தனம், புனரவர்த்தம், அந்தரீதம் என்று பொதுவான 4 வகைகளில் உள்ளது. கும்பாபிஷேகத்திற்கு செய்யப்படும் யாகங்களை எத்தனை தடவை செய்ய வேண்டும் என்று விதிமுறை உள்ளது. அது 2ஆம் காலம், 4ஆம் காலம், 8ஆம் காலம், 12ஆம் காலம் வரை செய்யும் முறை வழக்கத்தில் உள்ளது. ஆலயங்களுக்கு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்பது ஐதீகம்.
இறைவனுக்கு கோயில் கட்டி வழிபடுவது வழக்கம். புதிதாக ஓர் ஆலயம் எழுப்பப்படும் போது விக்கிரகங்களை ஆலயத்தினுள் பிரதிஷ்டை செய்வதோடு ஆலயம் முழுமை பெற்றுவிடுமா என்றால் நிச்சயமாக இல்லை. அது எப்போதும் முழுமை பெறும் என்றால் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடந்த பின்னர்தான் அந்த வழிபாட்டிற்கு உரிய ஸ்தலமாக முழுமை பெறுகிறது. கும்பம் என்றால் நிறைத்தல் என்று பொருள். நம் ஆலயங்களில் வீற்றிருக்கும் விக்கிரகங்களுக்கு அபிஷேகங்கள் மூலம் இறை சக்தியை நிறைத்தலே கும்பாபிஷேகம். இதனை சைவர்கள் மகா கும்பாபிஷேகம் என்றும் வைணவர்கள் மகா சம்ப்ரோக்ஷணம் என்றும் அழைக்கிறார்கள். மேலும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் மூலம் யாகங்கள் செய்யப்பட்ட தீர்த்தங்களால் இறைவன் மீதும் கோபுரங் கலசங்கள் மீதும் புனித தீர்த்தங்களால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. கும்பாபிஷேகம் மூலமாகவே விக்கிரகங்கள் தெய்வ சக்தியை பெறுகின்றன. பெரும்பாலும் கும்பாபிஷேகமானது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்யப்படுகிறது. இதன் காரணம், நம் கும்பாபிஷேகம் செய்யும் போது சாத்தப்பட்ட அஷ்டபந்தனமானது 12 வருடங்கள் வரைதான் சக்தியோடு இருக்கும். மேலும் கோயில்களில் ஏதேனும் புனரமைப்பு செய்தாலும் கும்பாபிஷேகம் செய்யப்படும். கும்பாபிஷேகம் தினத்தன்று ஆலயத்திற்கு சென்று வழிபட்டால் 33 கோடி தேவர்களின் ஆசி நமக்கு கிட்டும். தவிர்க்க முடியாத காரணங்களால் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள இயலாதவர்கள் 48 நாட்கள் நடக்கும் மண்டல பூஜையில் கலந்து கொண்டு நன்மைகளை பெறலாம், பிறவி பயன் அடையலாம்.
கோயில் கலசத்தின் மீது புனித நீரால் அபிஷேகம் செய்யும் முன்பாக கருடன் வட்டமிட்டு ஆசிர்வதித்து அதை கண்டு பலரும் பக்தி பரவசம் அடைந்தனர். எந்த கோவிலாக இருந்தாலும் கருடன் வட்டமிட்ட பின்னரே குடமுழுக்கு நடைபெறுவது வழக்கம். கருடன் ஏன் கோவில் கோபுரத்தின் மீது வட்டமிடுகிறது என்று பார்க்கலாம். கருடன் பட்சிராஜன், பெருமானின் வாகனம். பெருமான் ஆலயங்களில் கருட வாகனத்தில் எழுந்தருளும் காட்சியை பார்க்கவே ஏராளமானோர் கூடுவார்கள். குடமுழுக்கு நடைபெறும் போது அங்கு 6 கால யாக பூஜைகள் நடைபெறும். அந்த யாக பூஜைகள் திருப்தியாக இருந்தது என்பதை உணர்த்தவும் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்றுள்ள பக்தர்களுக்கு ஆசி வழங்கவுமே கருட பட்சிகள் கோபுரத்தின் மீது வட்டமிடுகின்றன. நம் நாட்டில் எந்த கடவுளுக்குரிய ஆலயங்களிலும் குடமுழுக்கு விழா நிகழ்ச்சியிலும் குடமுழுக்கு நடைபெறும் நேரத்தில் வானத்தில் கருடன் வட்டமிடுகிறானா என்பதையே மிகவும் முக்கியமாக பார்ப்பர். கோபுரத்தின் மேல் கருடன் வட்டமிடாமல் இருந்தால் யாகத்தில் ஏதாவது குறைபாடு இருக்கலாம் என்று முடிவு செய்வர். கருடன் வட்டமிடும் வரை காத்திருப்பார்கள். வானத்தில் கருடனை பார்த்த பின்னரே கோபுர கலசத்தின் மீது புனித நீரை ஊற்றி அபிஷேகம் செய்வார்கள். ஆயிரக்கணக்கான மந்திரங்களில் கருட மந்திரமான கருட பஞ்சாட்சரத்திற்கு தனி சிறப்புண்டு. தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ண பக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத் என்று சொல்லி கருடனை வணங்கலாம். கருடனை வணங்கினால் சகலவிதமான நன்மைகளும் பெருகும். கண் பார்வை குறைபாடுகள் அகலும், பகைகள் பிணியும் நீங்கும், செல்வம் வளம் செழிக்கும். பெருமானை கருட வாகனத்தில் சேவித்தவர்களுக்கு மறுபிறவி கிடையாது என்பது காலம் காலமாக இருந்து வரும் நம்பிக்கை. ஆகாயத்தில் கருடனை பார்ப்பதும் அவருடைய குரலை கேட்பதும் நல்ல சகுனம். கருட தண்டகத்தை பாராயணம் செய்து வந்தால் எதிரிகளின் தொல்லை ஒளிந்து போகும், நோய் நொடிகள் அண்டாது, விஷ ஜந்துக்களால் எந்த விதமான துன்பமும் ஏற்படாது என்பது நம்பிக்கை.
அறிவியல் மற்றும் புராண காரணங்கள் மிக உண்டு. காரணம் இல்லாமல் இங்கு காரியமே இல்லை எனலாம். மிருகம் என்றால் மான், அதுவே சகல விலங்குகளும் மிருகம் என்று பொதுவானது. அதேபோல் பட்சி என்றாலே கருடன்தான், அதுவே சகல பறவைகளுக்கும் பொது பெயரானது. பருந்து வகைகளில் பெரிய இனம் கருடன். கழுகு, பருந்து, வல்லூறு, ராஜாணி, கருடன் என்று தனித்தனியாக இருந்தாலும் பொதுவாக பருந்து என்று அழைக்கிறார்கள். கோயில் விழாக்களில் பறந்து வருவது பருந்து அல்ல, கருடன் என்றே வணங்கப்படுகிறது.
தொன்று தொட்ட காலம் முதலே கருட வழிபாடு நம் கலாச்சாரத்தில் உள்ளது. ரிக் வேதம் கருட பறவையை ஷேயேனா சுபார்ணா என்று குறிப்பிடுகிறது. கருடன் பறக்கும் இடத்தில் தீமைகள் அண்டாது என்பது நம்பிக்கை. அதாவது அது பறக்கும் இடத்தில் பாம்புகள் போன்ற விஷ ஜந்துக்கள் இருக்காது. கருட நிழல் படும் இடத்தில் விஷம் வேலை செய்யாது என்பது நம்பிக்கை. மேலும் விவசாயத்தை அழிக்கும் எலி போன்ற விலங்குகளும் இருக்காது, கொன்றுவிடும் என்ற காரணமே கருட வழிபாட்டுக்கு முதல் வித்தாக அமைந்துள்ளது. மனிதருக்கு எது உபயோகமானதோ அது வணங்கப்படும் இல்லையா? இந்திரன் வருணன் போல கருடனும் ஒரு தேவனாக வழிபடப்பட்டது. புராணங்களில் திருமாலின் வாகனமாக கருடன் அமைந்துள்ளது. திருமாலின் திருநாமங்களில் ஒன்றாக சுபர்ண என்ற பெயரும் விஷ்ணு சரஸ்கர நாமத்தில் 2 முறை குறிப்பிடப்பட்டு உள்ளது. கருடன் திருமாலின் சங்கர்சனா அம்சம் என்று வணங்கப்படுகிறது. தைத்திரீய சம்ஹீதை, ஜைமீனிய பிரமாணம், முண்டகோபநிஷத் போன்ற வேத நூல்கள் கருடனை குறிப்பிட்டு போற்றுகின்றன. கருடன் திருமாலின் அம்சம் என மகாபாரதத்தில் அனுசாசன பர்வதத்தில் கூறப்பட்டுள்ளது. பறவைகளில் நான் கருடன் என்று கண்ணனே கீதையில் கூறியிருக்கிறான். ஆண்டாளின் தந்தையான பெரியாழ்வார் கருடனின் அம்சம் என்பதால் திருமாலின் மாமனாராகவும் கருடன் இருக்கிறார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரங்கமன்னரோடு ஒரே ஆசனத்தில் அமர்ந்தும் காட்சி தருகிறார். கருட தரிசனம் ஏன் முக்கியமானது, அதற்கென பலன்கள் ஏதும் உண்டா என காளிகாம்பாள் கோயில் சண்முக சிவாச்சாரியரிடம் கேட்டோம். குடமுழுக்கு லோக சேமத்துக்கான யாகங்கள் திருவிழாக்கள் நடைபெறும் நேரத்தில் சரியாக வானில் கருடன் வட்டமிடும் அதிசயம் இன்றும் நடைபெறுகிறது. கருடன் ஒன்றே இறக்கைகளை அசைக்காமல் வானில் நின்றபடி வட்டமிட முடியும். அதுவே கருடன் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள காரணமாகிறது. வேதங்கள் முழங்கும் இடத்தில் கருடன் தோன்றுவார். காரணம், கருடன் வேத முழக்க பிரியன்.
வேத படிவமானவர் என்றும் சொல்லப்படுகிறது. கருடன் வட்டமிடாவிட்டால் அந்த குடமுழுக்கு அல்லது யாகத்தில் ஏதோ குறை என்று மக்கள் குறைபட்டு கொள்வார்கள். ஆனால் பூஜை முறைகளில் வழிகாட்டும் சைவ வைணவ ஆகமங்களிலோ வைதிக தாந்திரிக சாஸ்திரங்களிலோ குடமுழுக்கு சமயத்தில் கருடன் வரவேண்டும் என்ற எந்த விதியும் இல்லை என்பதே உண்மை. ஆனால் வேத மந்திர பிரயோகமும் ஹோம ஆகுதி பொருட்களின் வாசமும் அந்த இடத்தில் கருடனை வரவழைத்து விடும் என்பது நம்பிக்கை. கருட தரிசனம் என்பது சகுனத்தின் அடிப்படையில் நன்மை தரும் விஷயமாகவே எடுத்துக்கொள்ளப்படுகிறது. கருட தரிசனம் என்பது பெருமாளை வந்து ஆசி கூறுவதற்கு சமம் என்பதால் கருட தரிசனத்திற்கு காத்திருப்பது நம் வழக்கமாக உள்ளது என்று கூறினார். தங்கப்பறவை, அதிர்ஷ்ட பறவை என்று உலகமெங்கும் போற்றப்படுவது கருடன். இதை பார்த்தால் நல்ல சகுனம் என்றும் மனதில் நம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும் என்றும் பரவலாக நம்பப்படுகிறது. பறவைகளை ஆராய்ச்சி செய்பவர்கள் கூட வெள்ளை கழுத்து கொண்ட பழுப்பு நிற கருடனை கண்டால் உற்சாகம் பெறுவதற்காக பல குறிப்புகளில் எழுதியுள்ளனர். ஆன்மீகத்தில் கருடனை தரிசிப்பதும் குரலை கேட்பதும் திருமாலை சுமந்தபடி வருடும் கருட சேவையை தரிசிப்பதும் புண்ணிய காரியமாக போற்றப்படுகிறது.